நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி, இந்த வெயிலுக்கு தாகத்துக்கு அடிக்கடி ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும்னு தோணும். வெளியிலெல்லாம் போயிட்டு வந்த உடனே டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் ஜூஸை கலந்து கலந்து குடிக்கிற மாதிரியான சிரப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா திக்கான ஜூஸ் சிரப்பை டம்ளரில் ஊற்றிக்கிட்டு ஐஸ் கட்டி சேர்த்துட்டு நல்லா ஜில்லுன்னு தண்ணியை சேர்த்து கலந்தால் ஜூஸ் ரெடி. அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ரெசிபி தான் இது. இப்போ கருப்பு திராட்சையில் எப்படி சிரப்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ கருப்பு திராட்சை எடுத்து உப்பு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் நல்லா அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கணும். நான் வந்து குக்கர் வச்சு வச்சுருக்கேன். அதில் திராட்சையை சேர்த்து திராட்சை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா கொதி நல்லா கொதித்து வேக வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், மூடி போட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா பத்து நிமிஷம் வெந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்தால் கூட ஐஸ் கட்டி போட்டு இந்த சிரப்பை ஊற்றி நம்ம தண்ணி ஊற்றி கலந்து குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சர்பத்துக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ அதே குக்கரில் நான் மறுபடியும் வடித்த இந்த சிரப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு டம்ளர் வந்திருக்கு இந்த தண்ணி. நான் அதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகமாக இனிப்பு தேவைன்னா இன்னும் கூட அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா வந்த உடனே டக்குன்னு நம்ம ஐஸ் கட்டி சேர்த்து இந்த சிரப்பை சேர்த்து தண்ணி கலந்து ஜூஸாக பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஒன்று ஒன்றரை மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் சர்பத் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா பிசுக்கு பதம் வரணும். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் பாகு பதம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி பிசுக்கு பதம் வரணும்.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதுவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம பாகு எந்த பதத்தில் எடுக்கிறோமோ அதே பதத்தில் வச்சுக்கிறதுக்காக தான் எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு விட்றோம், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ மறுபடியும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய திராட்சை சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பா பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி இதை ஜூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் ஐஸ் கட்டி சேர்த்துருக்கேன். அதோட சப்ஜா விதை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் செஞ்ச சிரப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதோடு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஜூஸு. இது நாமளே வீட்டில் செய்யறதுனால எந்த கெமிக்கலும் நம்ம சேர்த்துறதில்ல, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெளியில் சர்பத் வாங்கி நம்ம போட்டு குடிக்கிறத விட இதை நம்ம வீட்டிலே செஞ்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.